டாக்டர், நான் 100 வயசு வரைக்கும் வாழணும் டாக்டர்.
ஓ அப்படியா? சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ.
கல்யாணம் பண்ணா 100 வயசு வாழ முடியுமா டாக்டர்? இல்லடா, 100 வயசு வாழணும்னு இருக்கிற ஆசையே போயிடும்.
என்ன தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பார்த்தா தெரியலையா மைக்காரரே?
துணி துவைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது தெரியுது தங்கம். மழையில ஏன் துணி துவைச்சுக்கிட்டு இருக்க? மழையிலே துவைச்சா காய வைப்பது கஷ்டம். அதுக்கு தான் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா தங்கம்? நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
பச்சை தண்ணீர்ல துவைச்சா தானே காயாது.
சூடு தண்ணீர்ல துவைச்சா காய வைக்க அவசியமே இல்ல.
தங்க செயினை உருக்குனா தங்கம் வரும், வெள்ளி செயினை உருக்குனா வெள்ளி வரும்.
சைக்கிள் செயினை உருகுனா சைக்கிள் வருமா?
கிறிஸ்துமஸ் புது வருடம் வருவதை முன்னிட்டு எப்படி உயிர் பிழைப்பதுன்றதை குறித்து அவசர மீட்டிங். அஜெண்டா ஒன்னே ஒண்ணுதான், இந்த வருஷம் நாம கரியாக மாறாம எப்படி தப்பிக்கிறது.
குட்டி, நீ பெரியவனானா என்ன ஆகணும்?
பெரியவனா இப்பவே எல்லாரையும் நான் ஆட்டம் போட வச்சிருக்கேனே, அது போதும்.
குட்டி, உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
ஏய், எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
ஆனா நீங்கள் வேலையா இருக்கேன்னு சொல்றதுதான் பிடிக்காது. குட்டி, நீ ஏன் இவ்ளோ அழுகுற?
அழலனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது.
அதான்.
அம்மா, அம்மா,
பாப்பாக்கு ரொம்ப பசி. இப்பதான் சாப்பிட்டியேடா. அது சாப்பாடு, இது ஸ்பெஷல் பசி.
என்ன ஸ்பெஷல்?
பிஸ்கட் பசி. என்ன சொல்ல வர்றீங்க குட்டி?
என்னதான் கடிகாரத்துக்கு பேட்டரி சேஞ்ச் பண்ணாலும் டைம் நமக்காக ஸ்லோவா ஓடாது.
இதுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா என்ன?
என்னதான் மாட்டுக்கு ரோஜா பூவா கொடுத்து வளர்த்தாலும் அது வெறும் பால் தான் தரும், ரோஸ் மில்க் தராது. இதுதான் ரியல் லைஃப்.
இன்று நம்ம கூட குட்டி மாமா அலப்பறைகள்.
நான் தான் மாமா. மாமா,
ஏன் இவ்ளோ அலப்பறை?
அலப்பறை இல்லைன்னா நான் மாமா இல்லை.
வீட்ல எல்லாரையும் பயமுறுத்துறீங்களா?
பயமா?
நான் சிரிச்சாலே போதும்.
உங்களோட பவர் என்ன மாமா? அழுதா
எல்லாரும் சரண்டர்.